லாங்காக டூர் போயிருந்தோம். போகும்போது என் கூட இந்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. நான் போய் பார்க்கும்போது நான் ஒரு பையன் இருக்கான், நான் இட்டு போய் விடுறேன் வா, நான் என் பக்கத்துல தான் வீடு. போயிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் பார்த்துட்டு அப்படி போனோம். சரி நம்மள்ட்ட நல்லா தானே பேசுகிறான் பேரண்ட்ஸ் தானேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போகும்போது அங்கே பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர சொல்லி ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். திடீர்னு அவங்களாம் ட்ரிங்க்ஸ் ஆகிட்டு குடிச்சா இப்படி தோணுமானு தெரியல, குடிச்சதுமே அவங்க வந்து செக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லைங்க எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு கொண்டு போய் எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கூட விட்டுடுங்கன்னு சொல்லும்போது, இல்லை நான் உங்களை அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேசினேன் அப்படின்னு. இல்லைங்க நான் அதுக்கு நான் வரல, நான் வந்து டூர் வந்தோம், சுற்றி பார்த்தோம், நாங்கள் கிளம்புறோம், என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கூட்டு போய் விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நான் கூட்டு போய் விட மாட்டேன்ட்டாங்க. சென்னையில் நான் வந்து திருநங்கையாக ஆனேன். திருநங்கை ஆன சமயத்தில் எங்கள் வீட்டில் தெரிஞ்சிடுச்சு. ஃபேஸ்புக்கிலலாம் ஃபோட்டோ பார்த்ததும் எங்கள் வீட்டில் தெரிஞ்சிடுச்சு இந்த இடத்துல இருக்கேன் போகிறேன்னு சொல்லிட்டு. அதேமாரி எல்லா குடும்பத்திலும் நடக்குமே தான் வந்தாங்க, என்னை அடித்தாங்க. எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வந்தாங்க. காரில் வந்து அடித்து இழுத்துட்டு போயிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, ரொம்ப முடிய வெட்டி ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், எங்கள் குடும்பத்தில் எல்லாம் வந்து இப்படிலாம் போகக்கூடாது தப்பு அப்படின்னாங்க. சரி என் குடும்பத்தோசம் ஒரு 2 மாதம் 3 மாதம் அப்படி பல்ல கடிச்சிட்டே இருந்தேன். என்னால் அந்த வாழ்க்கையை கன்டினியூ பண்ண முடியல. ஏன்னா நம்ம வந்து இந்த வாழ்க்கை நம்ம வந்துட்டோம், வந்துட்டு திருப்பி ரிவைண்ட் பண்ணி நம்ம அந்த வாழ்க்கையை நம்ம வாழ விரும்பல. இன்னும் மாறாத திருநங்கைகள் இருக்காங்களா, அவங்க தயவு செய்து யாருமே புறக்கணிச்சிடாதீங்க. நீ இப்படி ஆடிட்ட, நீ வீட்டை விட்டு போ, நீ இங்கே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு துன்புறுத்தாதீங்க. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் துன்புறுத்தி நீங்கள் அவங்கள வீட்டை விட்டு துரத்திட்டீங்கன்னா அவங்க வெளியே சமூகத்தில் அவங்க படுற கஷ்டம் அவங்களால பார்க்க முடியாது. தினம் தினம் அவளுக்கு மாதவிடாய் சுழற்சினால்தான் அந்த வழி அவள் யார்கிட்ட போய் சொல்லுவா? யார்கிட்டையும் சொல்ல முடியாது. ஒரு கணவன் ஒருத்த வந்து இருந்தானா அவகிட்ட சொல்லுவா. அப்படி அந்த கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்கிற கணவனே அவளுக்கு வந்து எவ்வளோ துரோகம் பண்ணுறான்னும் போது அது மேற்கொண்டு வழி. இந்த வழியது காட்டியும் அவளை வந்து அந்த உலகத்தில் எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தவனை வந்து ஒருத்த விரும்பும் போது அந்த லவ் வந்து இந்த உலகத்தில் எல்லா லவ்வையும் வந்து அவள் வந்து அவன்கிட்ட மட்டும் தான் பார்ப்பா. அப்படிப்பட்ட அந்த ஆண் வந்து அந்த திருநங்கைகளுக்கு வந்து எப்படி பார்த்துக்கணும்? இந்த உலகத்துல இருக்க மொத்த அன்பையும் அந்த ஒரு திருநங்கை வந்து அப்பா அம்மா இவங்களெல்லாம் புறக்கணிக்கப்பட்டு அவ வச்சிருக்க மொத்த அன்பையும் அந்த பையனை நம்பி தான் தரா. அப்படிப்பட்ட பையன் வந்து திருப்பி அதை அந்த லவ் ஃபீல்ன்ற ஒரு வழியை அவன் விட்டுட்டு போகும்போது அந்த வழி அந்த திருநங்கை எப்படி உணர்வான்னு நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப கொடுமையானது. இந்த உலகத்தில் நம்மளுக்கு யாருமே இல்லை, எனக்கு இவன் மட்டும் தான், இவன் மட்டும் தான் நிலைமையில அவனும் நம்மளுக்கு சரியில்லை, அவனும் இப்படி நம்மளுக்கு ஏமாத்திட்டான்னு போது அந்த திருநங்கை ரொம்ப துடிச்சு போவான். ஃபேஸ்புக்கில் ஒரு 4000 பேர் இருந்தானா அதில் 3000 பேர் இந்த மெசேஜ் தான் அனுப்புகிறான். உங்களை பார்க்கணும், உங்களை நியூடாக பார்க்கணும், உங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க, உங்கள் நியூடு பிக்சர் அனுப்புங்க. எதுக்கு இதெல்லாம்? இந்த விஷயத்தெல்லாம் உங்கள் ஃபேமிலியில் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வயசானவங்க ஒரு 40 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க கூட இந்த மெசேஜ் அனுப்புகிறாங்க, உங்கள் நியூட் பிக்சர் அனுப்புங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் திருநங்கைகள் வந்து எனக்கு காசு பணம் இல்லை, எனக்கு வந்து பெற்றவங்க என்னை பார்த்துக்கல, எனக்கு யாரும் சாப்பாடு போடல, எனக்கு பட்டினி கிடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகள் யாருமே இறந்தது கிடையாது. இந்த லவ்ன்ற ஒரு விஷயத்தால் இந்த திருநங்கை சமூகம் வருடத்துக்கு ஒரு 30-40 திருநங்கையாச்சும் நாங்கள் இழந்துடுறோம். ரோட்டில் போயிட்டு நிற்கும் போது திருநங்கைலாம் அழகாக இருக்கிறதால வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொபோசல் வரும். திருநங்கைகள் வந்து எல்லா ப்ரொபோசலும் எனக்கு முக்கியம்னு நினைக்க மாட்டான். அவனை வந்து யார் இம்ப்ரெஸ் பண்ணுறான்னு ஒன்று இருக்குது. ஏன் பாலியல் தொழிலுக்கு வரவங்களே நான் அவனை பார்த்துக்கிறேன், இப்படி போவாதடா, நீ இப்படி போவாத, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. ஓ நம்மளை வந்து இந்த தொழிலுக்கு போவானான்றான், நம்மளை வச்சு பார்த்துப்பான்னு சொல்லி அந்த திருநங்கை வந்து ஈஸியாக ஏமாந்து அவனுக்கு ஓகே சொல்லிடுவான். ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவன் கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம கூட இருப்பான், அப்புறம் விட்டுட்டு போயிடுவான்.